வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையானின் அலுவலகத்திலிருந்து மீட்கப்பட்ட கோப்புகள், துப்பாக்கி தோட்டாக்களும் கண்டுபிடிப்பு. தவறான விளக்கத்தை வழங்கிய செய்தி குறிப்பு அரசாங்க தகவல் திணைக்களம் விசேட அறிக்கை. கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி சஜித் தரப்பு கைப்பற்றவே முடியாது, அமைச்சர் பிமல் சூளுரை. உலக அழகி போட்டியில் தொடரும் வாய்ப்பை இழந்த இலங்கை அழகி. இலங்கை தமிழ் கட்சியின் இருமார்பு அம்பலமான உண்மை நிலை. பணமோகத்தால் அரச வங்கி காசாளருக்கு நேர்ந்த கதி. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை உறுப்பினராக கபிலன் உறுதிமொழி. ஜப்பானில் சக்தி வாய்ந்த நடுக்கம் பதிவு. அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களுக்காக பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு. கிளிநொச்சியில் வாள்வெட்டு தாக்குதல் சம்பவ இடத்திலேயே பலியான இளைஞன்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் மட்டக்களப்பு அலுவலகத்தில் நேற்றைய தினம் முன்தினம் முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கைகளின் போது கோப்புகள் உள்ளிட்ட பல பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் உள்ள அவரது அலுவலகத்தில் விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்படி குறித்த சோதனையில் ஒன்பது மில்லி லிட்டர் ரத தோட்டாக்கள், ஆறு கையடக்க தொலைபேசிகள், மூன்று சாரதி அனுமதி பத்திரம், வெளிநாட்டு கடவுச்சீட்டு மற்றும் வேறு ரக துப்பாக்கிகளும் பயன்படுத்தப்படும் சில தோட்டாக்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியன் ரவீந்திரநாத் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட அவர் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இந்த பின்னணியில் மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் நேற்று விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake கல்கிரியாகம பகுதிக்கு மேற்கொண்ட விஜயம் தொடர்பாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்ட செய்தி தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நேற்று முன்தினம் தான் வசித்த கல்கிரியாகம பகுதிக்கு மேற்கொண்ட விஜயம் தொடர்பாக காணொலி ஊடகங்களில் செய்தியாக வெளியிடப்பட்டது. இது தொடர்பாக காணொலியில் கிராமத்தில் உள்ள பல்வேறு குழுக்கள் ஜனாதிபதியை பாராட்டுவதையும் அவர் அங்கு இருந்தபோது கணிதம் கற்பிப்பதை நினைவு கூர்வதையும் ஒரு ஆசிரியராக அவருடனான தங்கள் உறவை நினைவு கூறும் கலந்துரையாடலில் ஈடுபடுவதையும் காட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று அதன் முகப்புத்தக பக்கத்தில் பொருட்களின் விலைதான் மக்களை நினைவில் கொள்ள வைக்கிறது என்ற தலைப்புடன் செய்தி வெளியாகியுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தனது அறிக்கையில் கூறியுள்ளது. எனினும் இந்த செய்தி தவறு என்றும் இந்த காணொலி பொதுமக்களை தவறாக வழிநடத்தியது மற்றும் நிகழ்வுக்கு தவறான விளக்கத்தை அளித்துள்ளது எனவும் திணைக்களம் குற்றம் சுமத்தியுள்ளது. மேலும் தொடர்புடைய முகநூல் பக்கத்தில் இந்த தவறான மற்றும் பொறுப்பற்ற ஊடக அறிக்கைகளுக்காக நான் மிகவும் மனம் வருந்துகிறேன். இந்த செய்தியை விரைவில் சரி செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. பொதுமக்களின் சுதந்திரமான சிந்தனைக்கு பொறுப்பான மற்றும் மதிப்பளிக்கும் ஊடக மரபுக்காக அனைத்து தரப்பினருக்கும் ஒன்றுபடுமாறு அரசாங்க தகவல் துறை வலியுறுத்துகிறது என திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது.
சஜித் அணியினர் எந்த வழியாலும் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்ற முடியாது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றினால் நாட்டின் முழு அதிகாரமும் தங்கள் வசம் வரும் என்ற எண்ணத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி செயல்படுகிறது. அவர்களின் இந்த சிறுபிள்ளைத்தன விளையாட்டை பார்க்கும்போது சிரிப்பு தான் வருகிறது. கொழும்பு மாநகர சபையில் அதிக ஆசனங்களை பெற்ற தேசிய மக்கள் சக்தியை ஆட்சி அமைக்கும் அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. பல சுயேட்சை குழுக்களின் உறுப்பினர்களும் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு அளித்துள்ளனர். மேஜர் தெரிவிப்பின் போது தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் வெற்றி வாகை சூடுவார். சஜித் அணியினர் எந்த வகையாலும் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்ற முடியாது எனவும் தெரிவித்தார். எழுபத்தி இரண்டாவது உலக அழகி போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு தெரிவாகும் வாய்ப்பை இலங்கை அழகி அனுதி இழந்துள்ளார். ஆசியா, ஐரோப்பியா, ஆப்பிரிக்கா மற்றும் அமெரிக்காவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது பேரில் அனுதி குணசேகர தெரிவாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பல்லூடாகம் மற்றும் நேரடி போட்டிகளில் வலுவான புள்ளிகளை பெற்ற போதிலும் அவர் இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பை இழந்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி நிபந்தனைகளின்றி தமக்கு ஆதரவினை வழங்குமாறு கூறுவதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கியஸ்தரான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் அரசு கட்சிக்கும் இடையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில், தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுள்ளன. ஆனாலும் உறுதியான விடயங்கள் அவை எட்டப்படவில்லை. ஆனாலும் ஒருங்கிணைந்து செல்வதற்கு தயாராக இருப்பதாக பல கட்சிகள் குறிப்பிட்டிருக்கின்றன. நாங்களும் அவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றோம். கொள்கை ரீதியாக உடன்பாட்டுக்கு வருவதற்கான அது சார்ந்த கலந்துரையாடல்களும் இடம்பெறுகின்றது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முன்வைத்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. குறைந்தபட்சம் கூட அவர்களுக்கு எந்த ஒரு இடத்தையும் விட்டுக் கொடுக்க முடியாது. ஆகவே எந்த விதமான நிபந்தனைகளும் இன்றி ஆதரவு தெரிவிக்க வேண்டும். மாற்றீடாக நாங்கள் அவர்களுக்கு எதுவும் செய்ய முடியாது என்ற கருத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர்களில் ஒருவரான தர்மலிங்கம் சித்தார்த்தன் கூறியுள்ளார். ஆகவே அவர்களை பொறுத்தவரையில் எந்த விதமான கேள்வி நியாயங்களும் இல்லாமல் அவர்கள் கேட்கின்ற ஆதரவுகளை கொடுத்தால் அவர்களுக்கு போதுமானதாகிறது என்ற கருத்தை தான் அவர்கள் பிரதிபலிக்கின்றார்கள். ஆனால் அதே சமயம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்பது கூட்டாக செயல்படுவதற்கு தயாராக இருக்கிறது என்றும் அது தொடர்பான கொள்கை ரீதியான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறது. அந்த கொள்கை ரீதியான விடயங்களை நாங்கள் அவர்களுடன் பேசியிருக்கின்றோம். பேச்சுவார்த்தைகள் என்பன இதுவரை முற்று பெறவில்லை. அந்த பேச்சுவார்த்தைகளானது அடுத்த ஓரிரு நாட்களுக்குள் முடிவுக்கு வந்து ஒரு கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான நிலவரங்கள் தோன்றும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஒரு தெளிந்த முடிவுகளுடன் இந்த சபைகள் அமைக்கப்படும் என நாங்கள் எண்ணுகிறோம் என்றார். அரசு வங்கி கிளை காசாளர் ஒருவர் தினசரி வட்டியை சம்பாதிக்கும் முயற்சியில் வங்கியில் இருந்து நூற்றி முப்பத்தி ஐந்து மில்லியனை பல்வேறு கணக்குகளுக்கு மாற்றிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடுவல காவல்துறையினர் தெரிவித்தனர். காவல்துறையினரின் கூற்றுப்படி சந்தேக நபரை ஒரு இளம் பெண் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு வரவு வைக்கப்படும் செய்யப்பட்ட எந்த ஒரு தொகைக்கும் பத்து வீத தினசரி வட்டி விகிதத்தை பெற முடியும் என்று கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து சந்தேக நபர் ஆரம்பத்தில் அந்த பெண் வழங்கிய கணக்குக்கு முப்பதினாயிரத்தை மாற்றி சில மணி நேரங்களுக்குள் வட்டியுடன் முப்பத்தி மூவாயிரத்தை பெற்றுள்ளார். இதனால் உற்சாகமடைந்த சந்தேக நபர் மறுநாள் கடுவல வங்கிக்கு கிளைக்கு கடமைக்கு சென்று வங்கியிலிருந்து நூற்றி முப்பத்தி ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான பணத்தை ஒரே நாளில் அந்த பெண் கொடுத்த பல கணக்குகளில் மாற்றியுள்ளார். அந்த கணக்குகளில் தனியார் மற்றும் அரசு வங்கி கணக்குகள் இரண்டுக்கும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி சந்தேக நபர் பல சந்தர்ப்பங்களில் மூன்று மில்லியன் முதல் இருபது மில்லியன் வரையிலான தொகையை குறித்த பெண்ணுக்கு வரவு வைத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை காவல்துறை மேற்கொண்டுள்ளதுடன் சந்தேக நபரான காசாளி நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதை அடுத்து அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாநகர சபையின் உறுப்பினராக முன்னாள் விரிவுரையாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் நேற்றைய தினம் உறுதியை எடுத்துக் கொண்டுள்ளார். யாழ் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கு தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவாகியுள்ள உறுப்பினர்களின் உறுதியேற்பிற்கும் நிகழ்வு இன்றைய தினம் கடற்தொழில் அமைச்சர் Ramalingam Chandrasekar தலைமையில் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. அதன்போது தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி சபைகளின் உறுப்பினர்கள் தங்கள் உறுதிமொழியை மேற்கொண்டனர். இதில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை மேஜர் வேட்பாளராக போட்டியிட்ட சுந்தரமூர்த்தி ஹபிலனும் யாழ் மாநகர சபை உறுப்பினராக உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டார். எதிர்வரும் நாட்களில் உள்ளூராட்சி சபைகளில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் பெயர் விவரங்கள் அடங்கிய வர்த்தமானி நேற்று தினம் வெளிவந்திருந்தது. யாழ் மாநகர எல்லைக்குள் வசிக்காத தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர மேஜர் வேட்பாளர் கபிலன் மேஜராக அல்ல, யாழ்ப்பாண மாநகர சபையின் உறுப்பினராக கூட வர பதவி வகிக்க முடியாது. உறுப்பினராக நியமித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளிவந்த அடுத்த நாளே அதனை தடுப்பதற்கு வழக்கு தாக்கல் செய்வோம். அதுக்காக அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளது என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அறிவித்திருந்தார். ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜப்பானின் வடக்கே ஹொக்கைடோ கடற்கரையில் ஆறு தசம் ஒரு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கம் இருபது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் நேரப்படி நேற்று தினம் மாலை ஐந்து முப்பத்தி ஏழு மணிக்கு குறித்த நிலநடுக்கம் பதிவானதாக ஜப்பான் வானிலை ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தின் மையம் கொக்கைடோவின் கிழக்கு கடற்கரையில் இருந்ததாகவும் நிலநடுக்கத்தை அடுத்து சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்றும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட நில அதிர்வுகள் மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியது. குசேரோ, ஜெபேச்சா, ஹன்சி ஆகிய நகரங்களில் நிலநடுக்கத்தின் தாக்கம் உணரப்பட்டது. நிலநடுக்கம் பல பகுதிகளில் வலுவான அதிர்வுகளை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படும் அதேவேளை நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பில் இதுவரை எந்தவிதமான தகவல்களும் வெளியாகவில்லை. பலத்த காற்றினால் சேதமடைந்த வீடுகளுக்காக இழப்பீடு வழங்க ஜனாதிபதியினால் பத்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு கூறியுள்ளது. முழுமையான சேதமடைந்த வீடுகளுக்காக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாவும் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளுக்கு மதிப்பீட்டின் அடிப்படையில் இழப்பீடு வழங்கப்பட உள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் மேலதிக செயலாளர் கே ஜி தர்ம திலக தெரிவித்துள்ளார். அனர்த்தத்தினால் உயிரிழந்த நபர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
அனர்த்தங்களினால் பாதிக்கப்படும் உடல் அபாயங்கள் இழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பூநகரி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டில் இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். பூநகரி தம்பிராயன் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த குறித்த இளைஞன் மீது அடையாளம் தெரியாதவர்களால் சரமாரியான வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது தாக்குதலுக்கு இலக்கான இளைஞன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் இருபத்தி எட்டு வயதுடைய கந்தசாமி பிரவீன் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்த இளைஞனின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பூநகரி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.